மக்களே வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, எண்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஒரு முக்கியமான நாள் இது. அதாவது நீதி கட்சி திராவிடர் கழகமா பரிமாணம் பெற்ற நாள் இது. அந்த நாள்ல ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஈ வே ராமசாமி அவர்களுடைய தலைமையில அண்ணாதுரை அவர்களால் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை மட்டும் என்னன்னு படிக்கிறேன் கேளுங்க மக்களே. நம் கட்சி தோன்றிய காலம் முதல் இதுவரை நாம் பிரிட்டிஷ் சர்க்காருக்கு ஒத்துழைத்து வந்ததும், சர்க்காருடன் ஒத்துழையாமை செய்து சர்க்காருக்கு தொல்லை கொடுத்து வந்த ஸ்நாபனங்களையும் எதிர்த்து போராடி சர்க்காருக்கு அனுகூலமான நிலையை உண்டாக்க உதவி செய்து வந்தோம். இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்கக்கூடாது, பிரிட்டிஷ் அரசே தொடர்ந்து இந்தியாவை ஆள வேண்டும், பாகிஸ்தானுக்கு உட்பட்டு வாழ்ந்தாலும் வாழலாமே ஒழிய ஆரியருடன் வாழக்கூடாது அப்படின்றதுதான் இந்த தீர்மானம். அதாவது பாகிஸ்தான் கூட வேணாலும் இருப்போமே தவிர இந்தியா கூட இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தேச விரோத தீர்மானத்தை போட்ட திமுகவின் முன்னோடியான திக இன்னைக்கு bjp ஆர் எஸ் எஸ் பார்த்து நீங்க சுதந்திரத்துக்கு போராடினீங்களா அப்படின்னு கேட்பது எவ்வளவு நகைப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றத மக்கள் இந்த நாள்ல புரிஞ்சுக்க வேண்டும். சரி, ஆர் எஸ் எஸ்ல யாரு சுதந்திரத்துக்கு போராடினாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் நிறுவனர் ஹெக்டேவார், அவரே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான், காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் தான். அவரே ஆர் எஸ் எஸ் அமைப்பை துவக்கினார். ஆர் எஸ் எஸ்ல வந்து சேர்ந்தவங்க எல்லாரும் புதுசா வானத்திலிருந்து குதிக்கல, முக்காவாசி பேர் காங்கிரஸ் கட்சி அவர்களுடைய இந்த சுதந்திரம் சம்பந்தமான நடவடிக்கைகள் பிடிக்காம வந்து சேர்ந்தவங்க தான். அதனால ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து சுதந்திரத்துக்கு போராடினீங்களான்னு கேட்பதை விட்டுக்கொண்டு திகவும் திமுகவும் இது போன்ற ஒரு கேடுகட்ட தீர்மானத்தை போட்டதற்காக வெட்கப்பட வேண்டும், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நன்றி.